நீங்க உருவான தலைவன்லாம் உங்களை அதிகாரத்தில் இருந்து ஆண்டு முழுமையா ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சிட்டு இருக்கும்போது முழு வலிமையோடு அப்ப இரண்டாவது முறையும் வந்து இருக்கும்போது உங்களை கூட்டிட்டு வந்ததுல மாநில தலைவராக நியமிக்கிறாங்க இந்த முழு அதிகாரம் பல மாநிலங்களை ஆளுகிற ஒரு கட்சி இந்திய பெரு துணைக்கண்டத்தை ஆளுகிற ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல உட்கார் போது உங்களுக்கு தானாக ஒரு மதிப்பு வந்துடும் ஆ ஆளுகிற கட்சியினுடைய மாநில தலைவர் எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை சாதாரண தொண்டனாக வந்து ஒன்றிய செயலாளராகி அப்புறம் சட்டமன்ற உறுப்பினராகி அதுக்கப்புறம் அமைச்சராக இருந்து பல முறை இருந்து அப்படி வந்தவர் அவர் போய் டப்புன்னு தற்கொரி விற்குறின்லாம் பேச்சு விடாது இங்கே இருக்கிறவங்களே அவர் நல்ல புத்தாளி தான் ஆமா நீங்க இங்க எல்லாம் பேசுனாங்கல்ல முருக திருவிழா முருக மாநாடுலாம் போட்டாங்கல்ல தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இருந்ததா இருந்ததா விநாயக சதுர்த்திக்கு இருந்தது சரஸ்வதி பூஜைக்கு இருந்தது ஆயுத பூஜைக்கு இருந்தது எல்லாத்துக்கும் இருந்தது ஆனா தைப்பூசத்துக்கு தமிழ் இறைவனுக்கு முருகனுக்கு இருந்ததா இல்லை இன்னைக்கு இருக்கு இருக்குல்ல முருகனுக்கு இருந்ததா ஆனா காலம் இல்லை அதை வந்து கேட்டு அதை பெற்றது நானு அதை தந்தது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் அறிவில்லைன்னா எப்படி சொல்லுவீங்க நாலு ஆண்டு நாட்டை முதலமைச்சராக இருந்தோ தற்கொலிகள் தான்ட்டாரா இவ்வளவு பதட்டம் இவ்வளவு தப்பு தப்பான திட்டங்கள் ஏதாவது அவர் ஆட்சியில் தான் வரும் ஒவ்வொரு நாளும் பதறி பதறி எந்திரிக்க வேண்டியது என்ன நடக்குமோன்ட்டு தான் கார் ரைஸ் விட்டுக்கிட்டுங்காரா சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க ஏன் ஒன்றும் பேச மாட்டேங்க கேள்வி நீங்கள் தான் கேட்பீங்க நான் கேட்டால் தான் தொலைபாட்டிக்க ஏன்னா அது தான் அவர் தம்பி தம்பி அப்படி பேசக்கூடாது படித்தவரே அவர் பேசக்கூடாது அவர் அரசியலா கருத்தியெல்லாம் நம்ம ஒரு விமர்சிச்சுக்கிறோம் அது வேற அது கடுமையான இருந்தது சரி அது அது ஒண்ணு இல்லை வேற